கோவை டைட்டில் பார்க்கில் இரண்டாம் கட்ட நகர்ப்புற காடுகள் வளர்ப்பு திட்டம் துவக்கம். திட்டத்தை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு. கிராந்திகுமார் துவக்கி வைத்தார். கோவை டைட்டில் பார்க்கில் இரண்டாம் கட்ட நகர்ப்புற காடுகள் வளர்ப்பு திட்டத்தில் 20,000 மரக்கன்றுகள் நடப்பட்டன. தமிழ்நாடு பசுமை இயக்கம், ஏசிடிஎஃப்சி ஆகியவை பரிவர்த்தனை திட்டத்தில் மரக்கன்று நடும் துவக்கத்தை 2023 டிசம்பர் 16-ம் தேதி துவக்கின. முதல்கட்ட திட்டத்தில் கோவை எல்காட் ஐடி பார்க்கில் 25,000 மரக்கன்றுகள் நடப்பட்டன. எல்காட், ஓஎஸ்ஆர் லேண்ட் ஆகியவை இணைந்து இதை செயல்படுத்தின. இந்த திட்டத்தில் 45,000 மரக்கன்றுகள் 1 கோடி ரூபாய் செலவில் நடப்பட்டன. தன்னார்வ தொண்டு நிறுவனமான round table of India, home of home அமெரிக்காவின் அறக்கட்டளை நிறுவனம் ஆகியவை நிதி உதவி அளித்தன. கோவை ரவுண்ட் டேபிள் ஸ்பார்க் 323, lady circle of India, Kovai smart city rotary club மாவட்டம் 3201 ஆகியவை ஆதரவளித்தன. இந்த மரம் நடும் திட்டத்தை நகர்ப்புற காடுகள் வளர்ப்பு நிறுவனமான கம்யூனிட்ரி மேற்கொள்ளப்படுகிறது. இந்த அமைப்பு தென்னிந்திய அளவில் 11 லட்சம் மரக்கன்றுகளை நட்டு பராமரித்து வருகின்றன. இரண்டாம் கட்ட திட்டத்தை கோவை மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு. கிராந்திகுமார் ஐஏஎஸ் முன்னிலையில் துவங்கியது. எல்காட் நிர்வாக அதிகாரி தனலட்சுமி கௌரவ விருந்தினராக பங்கேற்றார். ரவுண்ட் டேபிள் ஆஃப் இந்தியா 7ஆம் பகுதி முன்னாள் தலைவர் அஸ்வின் குமார், சுற்றுச்சூழல் மகளிர் பிரிவு தலைவர் மணிஷ் லியாஸ், திட்ட பிரதிநிதி தலைவர் ஸ்மார்ட் சிட்டி ரோட்டரி கிளப் தலைவர் ரோஹிணி சர்மா, செயலாளர் மொர்துஜா ராஜா, சிஎஸ்ஆர்டி 323 தலைவர் பவுக் வெயிட், திட்ட தலைவர் கௌசிக், கம்யூனிட்டி அமைப்பாளர் ஹபீஸ்கான் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். கோவை ரோட்ராக்ட் கிளப் ஆர்டிஐ 3201 தன்னார்வலர்கள், பல்வேறு பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் நிகழ்வில் பங்கேற்றனர். தீவிர மரக்கன்றுகள் நட்டு பராமரித்து மரக்குகையை உருவாக்குவதுதான் இந்த திட்டத்தின் நோக்கம். நகர்ப்புற காடுகளை வளர்த்து இழந்த பசுமையை மீட்பது இதன் நோக்கம். இந்த பசுமை போர்வையை மீட்டல், தட்பவெப்ப நிலையை குறைத்தல், சத்தம் தூசு மாசுகளை களைத்தல், இயற்கையான குளிர்ச்சி, தூய்மையான காற்று பெறுதல், மன வலிமையையும் உடல் வலிமையையும் கொண்ட சமுதாயத்தை உருவாக்குதல், இயற்கையான வாழ்வாதாரங்களையும் உயிரின மண்டலத்தையும் ஏற்படுத்துதல், நிலத்தடி நீர்மட்டத்தை உயர செய்தல், மண்வளத்தை மேம்படுத்துதல், இயற்கையின் அழகுமிக்க இடமாக மாற்றுதல் இந்த திட்டத்தின் நோக்கம்.
கொஞ்சம் ஆயிடுவாங்க.
பின்னாடி ஆள் உட்காந்துருக்காங்க, தள்ளிடுறாங்க.
சரி வாங்க வாங்க,
எனக்கு எடுத்துட்டேன், நான் அந்த பக்கம் கரெக்டாக கிடச்சி.
So what are we come and these are also planted.
சார், நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க sir.
Kumar, Square 41 Ashwin Kumar, past area chairman, and who's been mentoring so many tablers and part of Roundtable India for such a long time. And thank you, Ashwin Anna, to be with us and bless us on this occasion. Anything said about her is less, you know, she's such an active person. Successfully. Thank you, Rohini, for all the support. And ladies. Good morning. Today we have all gathered here for planting of trees. We are planting about 20,000 trees today in a total project of 45,000 trees. The cause is supported by our main sponsors, HDFC Bank and HOH, Home of Hope USA. And we as NGO partner from Roundtable India, we take great pride in supporting this cause along with our NGO partners, Rotary Club of Coimbatore Smart City. And we have all gathered out here. This is a great project indeed, and by this we just want to increase the green footprint, and we are planning to make green tunnels with all these 20,000 saplings to give a better world tomorrow for the future generations, and you know, to make this space a more breathable and more oxygen friendly place. And there are going to be butterfly parks that are going to come up out here. And yeah, so it really feels good and great to see so many people turn around for this cause and supporting us. It's the total project cost is about 1 crore, and I would like to really thank all our donors for supporting us in this noble cause. Yeah, that's it right now.
Okay, so we are all here for a common cause, that is to have a green cover and in Coimbatore region. And this is the second phase of the project which we are doing today, planting 20,000 trees. Earlier in December, we have done around 16,000 trees in the other site of ELCOT. And this is a joint project with HDFC as the major partner, along with the Home of Hope, which is a US-based charitable organization. And this is an OSR land of ELCOT where the project is taking place. It is worth 1 crore with the NGO partners, Roundtable India, Spark Roundtable 323, Rotary Club of Coimbatore, Smart City, Ladies Circle India, and along with the Community Tree, which is an implementation partner. Today we had in the morning Kranti Kumar sir, he is the district collector of Coimbatore, as our chief guest, and he came and he did the tree plantation here, and hoping that the similar kind of urban afforestation happens around the city and there is a climate change which happens and we restore the green area and the cover of Tamil Nadu. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு February 24th, Rotary Smart City, Round Table India, Lady Circle India, HDFC team and Home HOH அப்படின்ற ஒரு ஆர்கனைசேஷன் யூஎஸ்ஏ, அவங்க எங்களோட ஒரு கனவு என்னன்றது பார்த்தீங்கன்னா, கிரீன் ஹோம் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்துல இப்போ நடந்துட்டு இருக்கிற பருவ காலநிலை சுற்றில இருக்கிற மாற்றத்துல வந்து நிறைய பாதிப்புக்கு உள்ளாயிட்டு இருக்கிறோம். அதை தடுக்கிறதுக்கும் அதை நல்ல ஒரு மேம்பாட்டுக்கு கொண்டு வர்றதுக்குமான ஒரு கண்ணோட்டத்தை வந்து இன்னைக்கு முன்னிறுத்தி இத்தனை ஆர்கனைசேஷன், நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்ஸ் நாங்க முன்னிறுத்தி நாங்க இதை வந்து முன்னிறுத்தி செஞ்சு கொண்டு கொடுத்துட்டு இருக்கோம். ஃபேஸ் 1 வந்து இதுக்கு முன்னாடி டிசம்பர் மாசம் 16,000 ட்ரீஸ் வந்து இதே எல்காட்டோட இன்னொரு சைட்ல நாங்க பண்ணியிருக்கோம். இன்னைக்கு 20,000 ட்ரீஸ் திரு கலெக்டர் கிராந்திகுமார் அவர்கள் முன்னிலையில இன்னைக்கு நாங்க பிளான் பண்ணியிருக்கோம். இது எங்களுக்கு ஒரு பெரிய கனவா இருக்கு. எங்களுக்கு மட்டும் இல்ல, இங்க பாத்தீங்கன்னா நிறைய யங்கர் ஜென்ரேஷன் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க. நாங்க பண்றது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. யங்கர் ஜென்ரேஷன் வந்து பெரிய வந்து அவங்க முன்னிறுத்தி நின்று பண்றதுதான் ஒரு பெரிய விஷயம். அவங்களுக்கும் இந்த ஒரு காஸ் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்றது அவங்களுக்கு மனசுல பட்டு அவங்க வந்து பண்றது ஒரு பெரிய விஷயமா இருக்கு. ஸோ எங்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த எல்காட் நிறுவனத்துக்கும் HDFC டீமுக்கும் HOH funding organisation அவங்க எங்களுக்கு ஃபண்ட் பண்ணிருக்காங்க, Rotary Smart City, Round Table India, NLC, Lady Circle India, நாங்க எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு செய்யறதுல ரொம்ப பெருமைப்படுறோம். இந்த சொசைட்டில இருந்து நம்ம நிறைய எடுத்திருக்கோம். நம்ம திருப்பி கொடுக்கிற தருணம் இது. இன்னும் திருப்பி கொடுப்போம், இதுக்கு மேலும் திருப்பி கொடுப்போம். With the help of younger generation, with the help of நிறைய ஊழியர்கள் எல்லாம் இருக்காங்க. இவங்களோட ஹெல்ப்ல நாங்க முன்னாடி செய்யறது எங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. Thank you so much.
Thank you.
We'll have